ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கூலி டீசர் வெளியாகி பட்டையை கிளப்பி கொண்டிருக்கும் வேளையில் இதுவரைக்கும் வந்து ஒரு கோடிக்கு மேல் வியூஸ் போய் ச- பெரிய சாதனை பண்ணியிருக்கு. தொடர்ந்து வந்து நம்பர் ஒன் ட்ரெண்டிங்காக அஞ்சு நாட்களாக இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் இது பற்றி தனஞ்சயன் கூறும்போது, டீசரை பார்த்து அப்படியே பிரமிச்சு போயிட்டு எவ்வளவு பிரமாதமாக மேக்கிங் பண்ணி பென்டாஸ்டிக்காக டீசரை வந்து எடுத்திருக்காரு லோகி. ரஜினி சாரோட ஸ்டைலு நடிப்பும் அந்த அளவுக்கு வந்து ஆர்கானிக்காக இருந்தது. அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், அந்த பழைய டைலாக்கை ரஜினி சொல்லும் போது இருக்கிற கனெக்டிவிட்டியை லோகேஷ் வந்து அருமையாக ரஜினி சாரை பயன்படுத்தி இருக்கிறாரு. என்னதான் டீசர் நல்லா இருந்தாலும் அதை ட்ரோல் பண்ணுறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்குது. இவங்களுக்கு அதுதான் வேலை. இதே மாதிரி தான் ஜெயிலருக்கும் பண்ணாங்க. ஜெயிலரை வந்து பெயிலர் பெயிலர் ஆக்குவோம்னு சொன்னாங்க. ஆனால் அது தலைவருடைய படம் வந்து மெகா பிளாக் பஸ்டராக அமைஞ்சு வசூலில் பெரிய பிரேக் கொடுத்தது. ரஜினி சாருக்கு இருக்கிற மார்க்கெட் வந்து கொஞ்சம் கூட மிஸ் ஆகாமல் கூலி படம் வந்து ஆயிரம் கோடி வசூல் பண்ணுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.